அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடத்திட்டம் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் வாலி வதை படலம். இயல்பாக கம்பராமாயணங்கிறது மிகப்பெரிய ஒரு காப்பியம். அந்த காப்பியத்தில் வந்து ஒரு பகுதி வந்து நம்ம வந்து பாடத்திட்டமாக வச்சுருக்கோம். அருமையான வாலி வதை படலம் அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு தெரியும், இது பாரதியார் வந்து ஆரம்பிக்கலாம். எப்படி சொல்லுவார்னா, கம்பன் விட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கம்பன் வந்து அவ்வளோ இனிமையாக பாடக்கூடிய ஒரு மிக நுட்பமான ஒரு ஆசிரியர். அவர் வந்து பாடின அவர் வந்து கம்பன் கம்பராமாயணம் எழுதுனால அதை வச்சு அவர் சொல்கிறார் பாருங்க, கம்பன் விட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். கட்டுத்தறி என்பது வந்து பாடுறதோடு கிடையாது, அழகுடையது. ஆனால் அது கூட கம்பன் விட்டு இருக்கிறதுனால அது வந்து அவ்வளோ அழகாக பாடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மொழி சொல்லும் பொழுது அருமையாக சொல்கிறாரு வந்து பாரதியார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் அப்படின்றார். அதில் அருமையாக வரி பாருங்க, கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் யாங்கனுமே கண்டதில்லை. ஃபஸ்ட்டு கம்பனை சொல்கிறார். அந்த அளவுக்கு மென்மையாகவும் அழகாகவும் எழுதக்கூடியவர் யாருன்னா கம்பன் அப்படின்றார். இந்த மூணு பேரை தவிர இந்த உலகத்தில் இனி பிறக்க போகிறதில்ல, இனி பிறந்ததும் கிடையாது அப்படின்ற அந் அந்த அளவுக்கு பாடலை எழுதக்கூடியவர் யாருன்னா கம்பன் அப்படின்னு சொல்கிறார். அவர் எழுதக்கூடிய அந்த ஒரு ப கம்பராமாயணத்தில் ஒரு பகுதியை வந்து நம்ம பாடத்திட்டமாக வச்சுருக்கோம். இதை முதல்ல எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வால்மீகி வந்து வடமொழியில் வந்து காப்பியத்தை வந்து அடிப்படையாக கொண்டு எழுதப்படுறார். அந்த அடிப்படை கா கூறுகளாக கொண்டு கம்பன் எழுதப்படுறார். அதுக்கு பேர் கம்பராமாயணம் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து சூட்டுறாங்க, அல்லது கம்ப சித்திரம்ன்றாங்க, அல்லது கம்ப நாடகன்றாங்க என்று பல பெயரோடு போற்றப்படுது. அது மட்டும் இல்லாமல் இக்காப்பியம் ஆறு காண்டங்களையும் நூற்றி பதிமூணு படலங்களையும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட செய்யுள்களையும் கொண்டதாக சொல்லப்படுது. பிறர் மனைவியை விரும்புபவன் சுற்றத்தாடு சுற்றத்தா சுற்றத்தாரோடு கெடுவான் என்பதே இக்காப்பியத்தின் மைய கருத்தாக உள்ளது. இயல்பாக என்னென்னா, அடுத்த மனைவியை வந்து பிறன்மனை நோக்காம்பாங்க. நீங்கள் சொல்லி இன்னும் சிம்பாலிக்காக சொல்ல போனோம்னா, பிறன்மனை நோக்கா, அடுத்த மனைவியை பார்த்தா ஆபத்து, சரியா? அதுவும் அடுத்த மனைவி அடைய நினச்சா இன்னும் பெரு பேராபத்து. அதுக்கு வந்து உதாரணம் வந்து இங்கே நடக்கக்கூடிய செய்தி தான் வாலி வதப்படத்தில். இந்த வாலி வ வாலி என்பவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய தம்பியோட மனைவி வந்து அபகரிக்கிறான். அபகரிக்கும் பொழுது அவனுக்கு வந்து அந்த விளைவுகள் வந்து சேருது. இல்லைன்னா இந்நேரம் அபகரிக்கல அப்படின்னா வாலியை போல சிறந்த மனிதன் யாருமே இருக்க முடியாது. நல்ல மனிதன் தான் அவன், அவ்வளோ எந்த இதுவும் கிடையாது. சொல்லுவாங்க இல்லையா, சில நேரங்கள் சில நே இடத்துல வந்து சில சருகல்கள் உண்டாகும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல் இந்த வாலி என்ன பண்ணுறான்னா அவனுடைய மனைவி வந்து அடைஞ்சிக்கிறான். அடையும் பொழுது அவன் என்ன பண்ணுறான், அப்போ அவனுக்கு கோவம் வருது. கோவம் வரும் பொழுது இங்கே விளைவுகள் வந்து ஏற்படுது. அந்த விளைவின் காரணமாக அவன் இறந்து போகிறான். அப்போ பாருங்கள், இப்போ பிறன்மனை நோக்க அடுத்த மனைவியை பார்த்தால் ஆபத்து வந்து நேரிடும் என்பது இங்கே வந்து முக முக முக்கியமான கருத்தாக உள்ளது. இது எல்லாமே என்ன, எல்லா காப்பியும் அப்படி தான் நீங்கள் பார்க்க பா பார்க்குற மாதிரி இருக்கும். எல்லா காப்பியத்திலும் அப்படி தான் வரும். நீங்கள் ஐம்பெரும் காப்பியங்களையும் சரி, ஐஞ்சிரும் காப்பியங்களையும் சரி, ஒரு பெண்ணை மையமாக வைத்து அந்த பெண்ணும் மூலமாக அது அழிவை ஏற்படக்கூடியதாக இருக்க இருக்கக்கூடும். அப்போ பிறன்மனை நோக்கங்கிறது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. இது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ் மரபுப்படி அடுத்த ம ஒருத்தனுக்கும் ஒரு ஒருவனுக்கு ஒருத்திங்கிற மரபை வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது கடைபிடிக்கலைன்னா இதை மாதிரி ஆபத்துக்கெல்லாம் வந்து நேரிடும் அப்படிங்கிறது வழக்கமாக கொண்டிருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதை எடுத்துக்கலாம். எப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டங்களுக்கு அது ஒத்து வருமானா தெரியல, நமக்கு தெரியாது, சரியா? ஆனால் இதை மாதிரி முன்னோர்கள் நமக்காக எழுத வச்ச எழுத வச்ச நூல்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அறிஞ்சுக்கிறோம். அதை வந்து பிறருக்கு சொல்கிறோம். அவங்க எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிறாங்க, இல்லாதவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு மக்களுக்கு நீதி பூட்ட முடியுமோ அல்லது நல்லது சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சொல்லலாம். அந்த அது வேறு விஷயம். ரைட்டு, இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே வரலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மொத்தம் ஆறு காண்டங்களாக பிரிக்கப்படுது. அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என ஆறு காண்டங்களாக பிரிக்கப்படுது. நமக்கு வந்து பாடப்பகுதியாக அமைந்துள்ள வாலி வதைப்படலம் ராமன் கிட்கிந்தை மன்னனான வாலியை கொன்ற நிகழ்ச்சியை விளக்குகின்றது. ராமன், லக்குவணன், சுக்ரீவன், அனுமன் ஆகிய நால்வரும் வானர விரைவுகளுடன் வாலியை கொல்வதற்கு வழியை ஆராய்ந்து போருக்கு முற்பட்டனர். இப்போது வாலியும் சுக்ரீவனும் போடும் பொழுது ராமன் மறைந்து நின்று எய்திய அம்பினால் வாலி இறந்தலை இப்படலம் கூறும். இப்போ உங்களுக்கு கம்பராமாயணம் வந்து இப்போ முழுக்க ஒரே கிளாஸில் எடுக்க முடியாது, நிறைய இருக்குது. அது பத்தாயிரத்தி அறநூறு பாட்டுக்கு மேலே இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நான் சுருக்கி நிறைய கிளாஸில் ஒவ்வொன்றா உங்களுக்கு அழகாக பதிய வைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இயல்பாக மன்னன் குடும்பத்திலிருந்து பிறந்து வந்தவர்கள் அல்லது வீர குடும்பத்திலிருந்து பிறந்து வந்தவர்கள் யாருமே நேருக்கு நேர் நின்று தான் போரிட்டு பழக்கம். மறைந்திருந்து தாக்குவது மிகப்பெரிய குற்றம். இது வந்து போர்க்குற்றம், தமிழ் மரபுப்படி போர்க்குற்றம். அப்போ வாலியை கொல்லும் பொழுது ராமன் எப்படி தாக்குறாரு அப்படின்னா, மறைந்திருந்து தான் தாக்குறாரு. நேராக வந்து தாக்குனா ராமன் வந்து வாலிகிட்ட தோற்று போகிற நிலைமை வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, வாலி மிகப்பெரிய ஒரு வரம் வாங்கி வச்சுருக்கான். என்னென்னா, தன் முன் யார் வந்து நிற்கிறாங்களோ அவங்கள் அவருடைய பலம் வந்து பாதி பலம் யாருக்கு வந்துடும், வாலிக்கு வந்துடும் அப்படிங்கிற சூழல் வந்து வரம் வாங்கி வச்சுருக்காரு. அப்போ யார் போனாலும் அவங்ககிட்ட தோற்று தான் போவாங்க. யார்கிட்ட? வாலிக்கிட்ட. அப்போ வேறு வழி இல்லை. அந்த வழி இல்லாமல் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மறைந்திருந்து தாக்குற நிலைமை வந்து ஏற்படுது. அது அது நீதியும் கூட. இப்படியா இந்த கம்பராமாயணம் ஆரம்பிக்கிறது. நன்றி.